மரபுரிமை ஊர்வலம் கொப்பரா ஒளிப்பந்தங்கள். சூரியன் மறைந்து சென்ற அந்திப் பொழுதில் பெரஹரா வீதி வலம் வருவது வழக்கம். முன்னைய காலத்தில் அரச மாளிகையின் இரண்டு தாழ்வாரங்களை ஒளியூட்டியவை எண்ணெய் விளக்குகள் தாம். பெரஹராவில் கொண்டு செல்லப்படும் புனித தந்தத்திற்கும் வலம் வரும் மன்னருக்கும் யானைகளின் அணிக்கும் கலைஞருக்கும் உதவி செய்பவர்களுக்கும் வழி தெரிய வீதிகளின் இரு மருங்கிலும் கூடியிருக்கும் அடியார்கள் பெரஹராவை தரிசித்து சாது சாதுவென புண்ணியம் தேட வெளிச்சம் அவசியம். பெரஹராவுடன் இரு பக்கங்களிலும் ஒளிப்பந்தம் ஏந்தி செல்லும் தீப்பந்தக்காரர்கள் மெல்ல நடைபயில்வது இருள் நீக்கும் வெளிச்ச வரிசைகளில்தான்.
ඇසළ පෙරහැර මංගල්‍යයේ චමත්කාරත්වය සහ වර්ණවත්භාවය හා අලංකාරත්වය වඩ වඩා තීව්‍ර වීම සඳහා මේ කොප්පරා පන්දම් එළිය අත්‍යවශ්‍ය බව අපි කාටත්
எசல பெரேரா நிகழ்வின் வசீகரம், நிறம் மற்றும் அழகு இன்னும் மேம்பட்டதாக இருப்பதற்கு இந்த கொப்பரா பந்தத்தின் வெளிச்சம் அத்தியாவசியமானது என்பதை நாம் அனைவரும் அறிவோம்.
தேங்காயின் பருப்பெடுத்து அவற்றை காய வைத்து கொப்பரவாக்கி அதனை இரும்பு கூண்டிலிட்டு உயர்ந்த தடியொன்றில் கொழுவி பெரஹராவில் செல்பவர்கள் கொப்பரா தீப்பந்தக்காரர்கள் ஆவர். சிவப்பு துணியில் தலையும் முகமும் மூடி இடுப்பிலும் சிவப்பு துணி கட்டி சாம்பல் நிற துணியில் முழங்கால் வரை மறைத்து ஒளி பந்தமேந்தும் கடமையை பந்தக்காரர்கள் நிறைவேற்றுவார்கள்.
பல ஆண்டுகளாக இந்த கொப்பரா பந்தத்தை ஏந்தி செல்பவர்கள் ஹந்தான பகுதியிலிருந்தே வருகிறார்கள்.
මේ කාර්යය සඳහා හන්තාන ප්‍රදේශයෙන් තමයි මේ කොප්පරා පන්දම් රැගෙන යන්නන් පැමිණෙන්නේ.
இந்த பணிக்காக 40 ஆண்டுகளாக WM விமலசிரியே இந்த கொப்பரா பந்த குழுவினரை அழைத்து வந்தார்.
වසර 40කට අධික කාලයක් WM Wimalasiri මහත්මයා තමයි මේ කොප්පරා පන්දම් කණ්ඩායම රැගෙන ආවේ. දැන් ඔහුගේ පුතුණුවන් තමයි කොප්පරා පන්දම් කණ්ඩායම දළදා මාලිගාවට රැගෙන එන්නේ.
இப்போது அவருடைய மகன்களே இந்த கொப்பரா பந்த குழுவினரை தலதா மாளிகைக்கு அழைத்து வருகின்றார்கள்.
பெரஹரா ஊர்வலத்தின் இரு மருங்கிலும் தீப்பந்தக்காரர்கள் 125 பேர் வரை கடமை புரிவார்கள். பெரஹரா வலம் வரும் வீதிகளில் 100 மீட்டர் இடைவெளியில் கொப்பரா குவியல்கள் கிடக்கும். அவற்றின் மூலம் கொப்பரா பந்தங்களின் குறைபாடுகள் நிவர்த்திக்கப்படும். இந்த விசேட கலாசார பாரம்பரிய நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது காலாகாலம் தேசத்தின் மாபெரும் கலங்கரை விளக்கமாக திகழும் இலங்கை வங்கி.